ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு நற்பலன்களை நீங்க நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், சுக்கிர பெயர்ச்சியை வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் kanni ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த kanni ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு ரெண்டு ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை kanni ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். kanni ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். kanni ராசி அன்பிற்குரிய kanni ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஒன்பதுக்குடைய அதிபதியான சுக்கிரன் ராசிக்குள்ள பெயர்ச்சியாகி நீச்ச பங்க பலனை அடைகிறார். ராசிக்கு ஏற்கனவே குரு பார்வை இருக்கு. திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு. அதனால கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுடைய முயற்சியின் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நீண்ட நாட்களாக சில நபர்களுடன் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பது இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளார நீங்க முயற்சி எடுத்தா அந்த எதிரியை கூட நட்பாக்கி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல உங்களுடைய கை ஓங்குவது மட்டுமல்லாமல் உங்களுடைய பண வருமானத்திலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால வருமானத்துல குறைவு இருக்காது. பிரிந்த குடும்பம் ஒற்றுமையை அடையும். அதே சமயம் உங்க குடும்பத்தில் யாராவது உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அவர்கள் உங்களை தேடி வந்து இணைவதற்குண்டான யோகம் ஏற்படும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணையும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தந்தை வழியில உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறக்கூடிய யோகமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஆகஸ்ட் இருபத்தி நாலுலேருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதம் பெறக்கூடிய மாதம். அதனால செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. தந்தை இல்லாதவர்கள், தந்தை இருப்பவர்கள் அந்த மாதிரி திதி கொடுக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. அந்த வேத பிராமணர்களுக்கு உதவி செய்து வாருங்கள். உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு பரிகாரமும் கூட. இந்த ராசியில பிறந்த, அதாவது kanni ராசியில பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பூமியில் முதலீடு செய்கின்ற யோகம் ஏற்படும். நான்காம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமா தந்தை வழியில வர வேண்டிய சொத்து பாக்கிகள், அப்பா இறந்துட்டார் சார், அப்பா சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு ஓடிட்டாரு, அவர் வந்து மஞ்சள் கடுதாசி கொடுத்துட்டு போயிட்டாரு சார், ஆனால் அவருக்கு அவருக்கு வர வேண்டிய சொத்து எங்களுக்கு வராமல் நிற்கிறது இந்த பணத்தினால அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய மாதமாக இந்த sukra peyarchi ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு திருமண வயதில் இருந்தால் திருமண யோகம் கைகூடும். திருமணமாகி வெகு நாட்களாக மனபேதம் காரணமாக பிரிந்திருப்பவர்கள் ஒன்றிணைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தந்தை வழி பெண்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அப்பாவுடைய அத்தை, அப்பாவோட பாட்டி, இவங்க ஏதாவது எப்போவோ எழுதி வச்ச சொத்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த sukra peyarchiயானது kanni ராசிக்கு அமோகமான நற்பலன்களை மட்டுமல்லாமல் தனப்பிராப்தம், குடும்ப பிராப்தம், வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்தி கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாக அமையும். இந்த sukra peyarchiயின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.